நடிகர் தாமு மற்றும் நல்லறம் அறக்கட்டளை தலைவர் அன்பரசன் ஆகியோர் பங்கேற்று 50,000 மரக்கன்றுகள் நடும் திட்டம் துவக்கி வைப்பு. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கோவையை ஒட்டிய கோவைப்புதூர் பகுதியில் உள்ள G square 7 hills வளாகத்தில் உலக சுற்றுச்சூழல் தின விழா நடைபெற்றது. 50,000 மரக்கன்றுகள் நடுவதற்கான திட்டத்தை துவங்கும் வகையில் நடைபெற்ற இதில் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் அன்பரசன் மற்றும் பிரபல நடிகர் தாமு ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நட்டு புதிய திட்டத்தை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து நடிகர் தாமுவுடன் இணைந்து ஒவ்வொருவரும் 5 மரக்கன்றுகள் நடுவோம் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் தாமு, மறைந்த நடிகர் விவேக் சுமார் 35 இலட்சம் மரக்கன்றுகளை நட்டுள்ளதாகவும், இதில் சுமார் 7.5 இலட்சம் மரக்கன்றுகள் மரமாக வளர்ந்திருக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய நல்லறம் அறக்கட்டளை தலைவர் அன்பரசன், மரக்கன்றுகள் நடுவதன் அவசியத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும், மரங்கள் வளர்வதற்கு தடையாக உள்ள பிளாஸ்டிக் பொருட்களை கையாள்வதில் பொதுமக்கள் கவனமாக செயல்பட வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து பேசிய ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் விற்பனை தலைவர் பிதா குமார், 7 ஹில்ஸ் பகுதியில் 700 ஏக்கர் பரப்பளவில் அனைத்து வகையான பிளாட்டுகள் விற்பனைக்கு தயாராக இருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து ஜி ஸ்கொயர் 7 ஹில்ஸ் வளாகத்தில் நடைபெறவுள்ள மேஸ்ட்ரோ இளையராஜா இசை நிகழ்ச்சி குறித்து நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் கூறுகையில், இது போன்ற மலைகள் சூழ்ந்த இயற்கை சார்ந்த இடத்தில் உலகிலேயே முதன்முறையாக இளையராஜாவின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறப் போவதாக தெரிவித்தார்.
என்னுடைய பணிவான வணக்கம். இன்றைக்கி உலக சுற்றுப்புற சூழல் தினம். அதனுடைய நேரடி அர்த்தம் நம்மளை சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியரை நமக்கு ஆரோக்கியம் கொடுக்குற அளவுக்கு நம்ம வச்சுக்கணும், பராமரிக்கணும். அதுக்கு நம்மளுடைய சுற்றுப்புற சூழல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமக்கு சுத்தமான காற்று கிடைக்கணும், சுத்தமான தண்ணீர் கிடைக்கணும். எதை ஆதாரப்பட்டிருக்குன்னா நம்மளுடைய சுகத்தை ஆதாரப்பட்டிருக்குது, அதான் சுகாதாரம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, மரங்களை வளர்த்தெடுப்பது, மரக்கன்றுகளை நட்டு சில ஆண்டுகள் கழித்து அது விருட்சமாக வரும் வெளியில். இந்த பணியை இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர் கலாமோடு இணைந்து நானும் விவேக் அவர்களும் கிட்டத்தட்ட பல லட்சம் மரக்கன்றுகள் நட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு விவேக் நண்பர் 35 லட்சம் மரத்துக்கு மேலே நட்டவர். அவங்க நண்பர்கள் பண்ணுறாங்க. நானும் 20 லட்சத்துக்கு மேலே மரக்கன்றுகள் நட்டிருக்கோம். அதில் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 7.5 லட்சம் மரங்கள் வளர்ந்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இந்த ஜி ஸ்கொயர் இந்த மிகப்பெரிய இந்த வளாகத்தில் பல அமைப்புகள் ஒன்றா இணைஞ்சு நல்லறம் அமைப்பு, அறக்கட்டளை, அப்புறம் சிற்பி ஃபவுண்டேஷன் எல்லாம் ஒன்றா சேர்ந்து.